அப்போ எனக்கு போன வாரம் என்னுடைய யூடியூப் வீடியோ, நான் யூடியூப்ல நிறைய வீடியோக்கள்லாம் போடுவேன். அப்போ போடும்போது அதை பார்த்துட்டு ஒருத்தர் வெளிநாட்டில் இருந்து ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு, இதுக்கு ஒரு முஸ்லீம் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு, இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அப்போ அதை எடுத்து பார்த்தபோது அது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அந்த இஸ்லாமியர் வந்து பைபிள் தவறுங்கிறத சொல்கிறார். பைபிள் தவறு, தப்பானது, அதில் சில காரியங்கள் மோசமான காரியங்கள் இருக்குது. அது என்ன காரியம்னா, அவர் முதல் எடுத்து வைக்கிற காரியமே இயேசு கிறிஸ்துவுடைய தலைமுறை மத்தேயு சுவிசேஷத்திலையும் இருக்குது, லூக்கா சுவிசேஷத்திலையும் இருக்குது. மத்தேயு ஒன்றாவது அதிகாரத்தில் இருக்குது, லூக்கா சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரத்தில் இருக்குது. ஆனால் இந்த மத்தேயுல இயேசுடைய அப்பான்னு குறிக்கப்படுகிறவர் யோசேப்பு, ரெண்டுலையுமே அவர் தான் குறிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த யோசேப்புடைய அப்பா யார் அப்படின்னு கேட்டா மத்தேயு சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு யாக்கோபுன்னு சொல்லப்பட்டிருக்கு, லூக்கா சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு ஏலின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி ரெண்டு சுவிசேஷத்துலையும் ரெண்டு பேர். அப்போ வேதத்தின் கண்ணு திறக்காதவன் என்ன செய்வான்? அவன் அப்படிதான் போட்டு விட்டான். இன்னைக்கு லட்சக்கணக்கான ஜனங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நான் ஏன் போடுறேன்னா இதை நான் வீடியோ போடுவேன், அல்லேலூயா. போட்டு இந்த ஜனங்கள் என்ன செய்யணும், இது எப்படிப்பட்ட எதனால இந்த விஷயம் பட் இன்னும் நீங்க இதை கேட்டுக்கிட்டு இருக்கவங்க ஒரு வேளை ஒரு இருபத்தஞ்சு பேர் இருக்கலாமா இருக்கலாம், இது லட்சக்கணக்கான ஜனங்கள் பார்ப்பாங்க. அதனால தான் சொல்றது, இந்த மாதிரிப்பட்ட இந்த இந்த மாதிரிப்பட்ட சாத்தானிய கூட்டங்கள் இன்னைக்கு என்ன செய்துட்டு கிளம்பிட்டு ஈசா நபியும் இயேசுவும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி அவர் சிலுவையில மறிக்கல, அப்படியே எடுத்துக்கொண்டு போகப்பட்டார், நீங்க ஏன் நம்புறீங்கன்னு எடுத்து காட்டி இதை சொல்லி இன்னைக்கு ஒரு கூட்டம் ஜனம் வரும் நாற்பது கோடி ஜனம் தான் இன்னைக்கு நாம கூடுதலா இருக்கும். கர்த்தரின் வருகை ரொம்ப நெருங்கிட்டு இருக்கு. இவர் சொல்றாரு என்னன்னா, மத்தேயுல யாக்கோபு அப்படின்னு போட்டிருக்கு யோசேப்புக்கு அப்பா, லூக்காவில ஏலின்னு போட்டிருக்கு. அப்போ இந்த தலைமுறை அட்டவணை தொடக்கம் ஸ்டார்டிங்கே என்னது, பைபிள் தப்பா தானே போகுது அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம அது என்ன சொல்ல வரோன்னா, மத்தேயு சுவிசேஷத்துல நாற்பத்தி ரெண்டு தலைமுறை தான் போட்டிருக்கு, லூக்கா சுவிசேஷத்துல எழுபத்தி ஏழு தலைமுறைகள் போட்டிருக்கு. எத்தனை தலைமுறை நீங்க வீட்டில் போய் பாருங்க, இப்போ பார்த்தோம்னா நேரம் போயிடும். அதனால சரியான நே டைம்ல முடிக்கணுங்கிறதுனால மத்தேயுல நாற்பத்தி ரெண்டு, லூக்காவில எழுபத்தி ஏழு தலைமுறைகள் போட்டிருக்கு. அப்ப ஏன் போட்டிருக்கு அப்படின்னா, மத்தேயு வந்து யூதருக்கு ராஜாவாக இயேசு கிறிஸ்துவ என்ன செய்றாரு, அடையாளப்படுத்துகிறார் அவர். அதனால தான் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படிங்கிறத ஒரு வார்த்தையால் வைக்கிறார். வைக்கும்போது மற்ற மூன்று சுவிசேஷர்களும் மார்க்குவோ லூக்காவோ யோவானோ அந்த விஷயத்தை எழுதலை, எங்கேயுமே எழுதலை. யூதருக்கு ராஜாவாக நீங்க எங்க தேடி பார்த்தாலும் இருக்காது, மத்தேயு சுவிசேஷத்துல மட்டும்தான் அந்த விஷயம் இருக்கும். அப்ப அதில் பார்த்தா அவர் யூதர்களுக்காக எழுதுகிறார். அப்ப யூதர்களுக்காக எழுதுகிறதுனால யூதர்கள் தங்களுடைய த முற்பிதாவாக, அதாவது அந்த ஆதி பிதாவாக அவங்க ஏற்கக்கூடியது ஆதாம ஏற்க மாட்டாங்க. அவங்க யாரை சொல்றாங்கன்னா ஆபிரகாமை தான். அதனால தான் யோவான் எட்டு முப்பத்தொன்பதுல போட்டிருக்கு, ஆபிரகாமே எங்கள் பிதா என்றார்கள். அல்லேலூயா. என்ன சொன்னாங்க? ஆபிரகாம் தான் எங்களுடைய பிதா. அதுக்கு முன்ன உள்ள ஆட்களை அவங்க நோவாவை கூட என்ன செஞ்சுட்டாங்க, விட்டுட்டாங்க. அப்ப யூதர்களுடைய பிதா வந்து அவங்க அப்படிதான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எங்களுடைய பிதா ஆபிரகாம். அப்ப இந்த ஆபிரகாம் முதல் தான் மத்தேயு மத்தேயு வந்து யூதர்களுக்கு எழுதுறதுனால அந்த ஆபிரகாம் முதல் தன்னுடைய தலைமுறை பட்டியல் என்ன செய்றாரு, தொடங்குறார். அப்ப அதுல இருந்து இயேசு கிறிஸ்து வரை சரியாக நாற்பத்தி ரெண்டு தலைமுறை, அந்த நாற்பத்தி ரெண்டு தலைமுறை அதில் எழுதி வச்சிருக்கு. அப்ப பாருங்க, ஆனா லூக்கா எழுதுகிறார் எழுபத்தேழு தலைமுறைகள் எழுதுகிறார். அவர் எங்கிருந்து எழுதுறாருன்னா ஆதாம் பிறக்கிறது முதல் இயேசு கிறிஸ்து வரைக்கும் எழுபத்தேழு தலைமுறைகள் எழுதுறார்.
அப்ப அவர் ஏன் எழுதுகிறார் அப்படின்னு சொன்னா, லூக்கா என்பவர் யார் அப்படின்னா யூதர் இல்லை. வேதாகமத்தை நாற்பதுக்கு மேல ஆசிரியர்கள் எழுதுனாங்க, அப்படி தெரியும், அப்படிதானே? நாற்பதுக்கு மேல ஆசிரியர் எழுதுனாங்க. ஆனால் இந்த நாற்பதுக்கு மேல இந்த ஆசிரியர்கள்ல ஒருத்தர் கூட யூதர்கள் இல்லாதவங்க கிடையாது. எல்லாமே யூதர்கள். ஒரே ஒருத்தர் தான் யூதர் இல்லாதவர், அது லூக்கா மட்டும்தான். யாரு? லூக்கா மட்டும்தான் யூதர் கிடையாது. அவருடைய பேரே லூக்கா. அவர் கிரேக்கர். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலங்களில் கிரேக்கர்கள் இருந்தாங்க, ரோமர்கள் இருந்தாங்க, யூதர்கள் இருந்தாங்க. யூதர்கள் காட்டி கொடுத்து இயேசுவை சிலுவையில் அறைந்தது ரோமர்கள். யாரு? யாரும் கேட்டா யூதர்கள்னு சொல்லப்படாது. சிலுவையில் அறைந்தது யார் அடைஞ்சா? ரோமர்கள். அந்த கூட்டத்தில் அந்த ஆதி அப்போஸ்தல சபைகள்ல கிரேக்கர்களும் இருந்தாங்க. சண்டை எல்லாம் போட்டது யார் தான்? கிரேக்கர்கள். அப்ப இந்த கிரேக்கர்களுக்கு இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன். அவர் வந்து யூதர்களுக்கு ராஜாவாக காட்ட எழுதினார். இவரு அப்படி எழுதல. அந்த கிரேக்கர்களுக்கு இவர் யாரு? மனுஷகுமாரன். அப்ப அந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜாதிகளையும் சேர்த்து தான், யூதர்களுக்கு மட்டுமில்ல ஆசீர்வாதம் எல்லா ஜாதிகளுக்கும் உண்டுங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த லூக்கா என்ன செய்றாரு? லூசி அந்த நீங்க லூக்கா சுவிசேஷம் அப்போஸ்தலர் நடவடிக்கை ரெண்டுமே அவர் தான் எழுதினார். ரெண்டுலையுமே மொதல் வசனம் எப்படி போட்டிருக்குன்னா, மகா கனம் பொருந்திய தெயாப்புலுவே. தெயாப்புலு யாரு? தலைமுறைகள். அப்ப பாருங்க, இவர் இப்படி காட்டுறதுனால இதுல என்ன நடக்குதுன்னா, இஸ்லாமியர் சரி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, மத்தேயு ஒன்று பதினாறு ஒரு ஆள் வாசிங்க, லூக்கா மூன்று இருபத்தி மூணு ஒரு ஆள் வாசிங்க. சரி, யாக்கோபு யாரை பெற்றான்? யோசேப்பை பெற்றான். யோசேப்புக்கு அப்பா யாரு? யாக்கோபு அப்படிங்கிற அதை சொல்லியிருக்கு. லூக்கா மூணு இருபத்தி மூணுல என்ன சொல்லியிருக்கு? யோசேப்பு ஏலியின் குமாரன் இங்க எழுதியிருக்கு, அந்த இதுல எழுதியிருக்கு யோசேப்பு யாக்கோபின் குமாரன் எழுதி. இது யாரு? நம்ம ஒரிஜினல் பெந்தேகோஸ்துக்காரங்களே தலைக்கரங்க வச்சக்கூடிய ஒரு சங்கதி. பார்த்தாங்கன்னா உடனே ஓ இவன் சொல்லுது எவ்வளவு பெரிய கரெக்டா இருக்கு இப்படின்னு சொல்லி இவங்க நம்பிடுவாங்க. இப்படி அப்படிதான் இப்படிதான் ஜனங்கள் இன்னைக்கு அநேக பேர் என்ன செய்துட்டு இருக்காங்க, அப்படியே இஸ்லாமை நோக்கி படையெடுத்து அப்படியே மாறி நிறைய பேர் இப்படி மாறி மாற்றங்கள் உலக நாடுகளெல்லாம் அநேக சர்ச்சைகள் அடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப காரணம் என்னன்னா இப்படிப்பட்ட நூதன பிரசங்கங்கள். அப்ப இதை கேட்டா இவர் ஏன் இப்படி மாறுகிறது அப்படின்னு சொன்னா, தாவீது வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரே தலைமுறை எழுதுறாங்க. ஆனா தாவீதுக்கு பிறகு அந்த மத்தேயு எழுதுகிற தலைமுறை எது அப்படின்னா, தாவீதுடைய மகன் யாரு? சாலமோன். சாலமோனுடைய ராஜவம்சத்தை குறிப்பிடுறார். அது ஏன் ராஜவம்சத்தை அவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொன்னா, யூதருக்கு ராஜாவாக இயேசு கிறிஸ்து வருவார் அப்படிங்கிறதுனால அந்த ராஜ பரம்பரையை யார் குறிப்பிடுகிறார்? அவர் மத்தேயு குறிப்பிடுகிறார். அவர் யூதர்களுக்கு எழுதுனதுனால அதை குறிப்பிடுகிறார். ஆனா லூக்கா யாரை குறிப்பிடுகிறார்னா அங்கதான் டேன் ஆகுது. லூக்கா யாரை குறிப்பிடுறார்? தாவீதுக்கு அடுத்தபடியா சாலமோன் பேர் வராது, அதுல நாத்தான்ங்கிற பேர் இருக்கும். தாவீதுக்கு மகன் யாரு? நாத்தான். அப்ப தாவீதுக்கு நாத்தானும் மகன் தானா? அதுக்கு நம்ம கரெக்டா என்ன செய்யணும்? ஆமா, நீங்க மட்டும் இல்ல பாக்குறது, நிறைய லட்சக்கணக்கான ஜனங்கள் பார்க்க போறாங்க. அதுக்கு எவிடன்ஸ் என்ன செய்யணும்? தரணும். ஒன்று நாளாகமம் மூன்று ஐந்து வாசிக்க பார்க்கலாம். அப்ப சாலமோனுக்கு நேரம் மூத்த ஆள் யாரு? நாத்தான். அல்லேலூயா. அப்ப இந்த நாத்தானுடைய பரம்பரையை யார் எழுதுகிறா? லூக்கா எழுதுகிறார். அப்ப பாருங்க, அதுல மத்தேயு ஒன்றாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிங்க. சரி, சாலமோனே அவர் சொல்றார். லூக்கா மூன்று முப்பத்தி ஒண்ணு வாசிங்க. மத்தேயு யாரை சொல்றாருன்னா, தாவீதுக்கு அப்புறமாட்ட சொல்ல வரக்கூடிய ஆள் யாரு?
இந்த சாலமோன். சாலமோனுக்கு அடுத்தது அவருடைய மகன் ரெகொபெயாம். ஆனா இவர் எப்படின்னா லூக்கா யாரை சொல்றாருன்னா தாவீது, தாவீதுனுடைய மகன் நாத்தான், நாத்தானுடைய மகன் மாக்தாத்தா. ஆமா, யாரு? மாக்தாத்தா. அப்ப அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா அந்த தலைமுறைகள் ரெண்டுலையும் மாறிடும். இந்த தலைமுறை அங்க இருக்காது, அங்க இல்லை. ஏன்னா சாலமோனுக்கு பிறகு பிறந்த ரெகொபெயாம் தலைமுறை, அதுக்கு கீழே இந்த ராஜாக்களை இவர் குறிக்கிறார். அதற்கு பிறகு மற்றது ராஜவம்சம் இல்லை, அதுக்கு கீழே வந்து அவங்கள குறிக்கிறார். அப்ப ரெண்டு பேரும் குறித்து கொண்டு வரும்போது அது ஏன் அப்படி குறிக்கப்பட்டது அப்படின்னா, ஏலி யோசேப்பின், அதாவது ஏலியுடைய மகன் தான் இந்த யோசேப்பா அப்படின்னு கேட்டா இல்ல, அதுல யாருடைய மகன், அதாவது யோசேப்புடைய மனைவியாகிய மரியாளுடைய அப்பா தான் யாரு? ஏலி. அப்ப ஏன் இப்படி கொண்டு அங்க எழுதி வச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு யூத காலங்கள்ல ஒரு திருமணம் செய்யணும்னாலும் உங்களுடைய பரம்பரை லிஸ்ட்டை என்ன செய்யணும், எடுத்துக்கொண்டு அங்க கொடுக்கணும். அப்ப கொடுக்கும்போது அதனால தான் இந்த ஆதியாகமத்திலிருந்து தொடக்கத்துல இருந்தே எல்லா லிஸ்ட்டும் கரெக்டாக நம்ம பைபிள்ல மட்டும் வேற எந்த புத்தகத்திலும் உலகத்துல கிடையாது. ஆனா இதுல ஏன் வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா, அந்த யூதர்கள் அந்த அட்டவணையை அப்படியே கையில வச்சுட்டே இருப்பாங்க. யாருக்கு தலைமுறை, அதுக்கு முன்னே எத்தனை தலைமுறை, அந்த தலைமுறைகளை எல்லாம் எடுத்து வச்சா மட்டும்தான் அந்த திருமணங்கள் என்ன செய்யும், நடக்கும். பெண்ணுடைய தலைமுறையும் எடுத்து வைக்கணும், ஆணுடைய தலைமுறைகளையும் எடுத்து வைக்கணும். அப்ப அதெல்லாம் அந்த லிஸ்ட்டை பார்க்கும்போது அந்தபடி ஆனா அந்த பெண்கள் பெயர் வந்து இந்த லிஸ்ட்ல, யூதர்களுடைய லிஸ்ட்ல என்ன செய்யாது, இடம்பெறாது. அல்லேலூயா. அப்ப இடம்பெறாது. ஆனால் ஒரு வீட்டுல இப்ப பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க, அந்த வீட்டுல ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுக்கு வரக்கூடிய மருமகனுடைய பெயர் தான் எங்க குறிக்கப்படும்? ஆமா, அது எங்கெல்லாம் குறிக்க, ஒன்று நாளாகமம் ரெண்டாவது அதிகாரம், எண்ணாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் எல்லாம் நீங்க எடுத்து வாசிங்கன்னா தெரியும். வரக்கூடிய மருமகனுடைய பெயர் தான் என்ன செய்யும் அந்த லிஸ்ட்ல குறிக்கப்படும். அப்ப லூக்கா எழுதின தலைமுறை எது அப்படின்னு சொன்னா மரியாளுடைய தலைமுறை. அந்த தலைமுறையில அதுல வந்து ஆண்கள் இல்லை. இல்லாத காரணத்தினால அந்த வீட்டுக்குள்ள போய் திருமணம் செய்த யாருடைய பெயர் எழுதியிருக்கு? யோசேப்புடைய பெயர் எழுதியிருக்கு. யோசேப்பின் தகப்பனிர் ஏலியோட பெயர் என்ன செய்திருக்கு, அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப நீங்க அதுல எல்லாம் கீழே எல்லாம் பார்த்தா ரெண்டு பேருடைய தலைமுறைகள் பட்டியலையும் பார்த்தா லூக்காவுடைய தலைமுறை பட்டியலில் பெண்களுடைய பேர் என்ன செய்திருக்காது, ஒரு பெண்கள் கூட வந்திருக்காது. ஆனால் இந்த இவருடைய நீங்க தலைமுறையை நீங்க ஒருக்கா எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல ஒரு ஐந்து தலைமுறை பெண்களுடைய பேரு யார் எழுதி வச்சிருப்பா? மத்தேயு. மத்தேயுல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், தாமார்க்க பேர் இருக்கும், ராகாப்புடைய பேர் இருக்கும், ரூத்துடைய பேர் இருக்கும், மரியாளுடைய பேர் இருக்கும், உரியாவின் மனைவி, அவளுக்கு பெயர் மட்டும் எழுதியிருக்காது, உரியாவின் மனைவி. இப்படி மத்தேயு என்ன செய்கிறாரு, எழுதுகிறார், அந்த பெயர்களை எழுதுகிறார். அப்ப ஏன் எழுதுகிறாங்கன்னா, அந்த லூக்காயை பொறுத்த வரைக்கும் அந்த லிஸ்ட்டை அப்படியே எடுத்து வெளியே கொடுக்குறார். அப்படி அந்த அவங்க யூதர்கள் எப்படி வச்சிருந்தாங்களோ அந்த லிஸ்ட்டை எடுத்து அப்படியே கொடுக்குறார். ஆனா மத்தேயு ஏன் அப்படின்னு சொன்னா அதுல நிறைய தீர்க்க தரிசனங்கள் அந்த காலங்களில் சொல்லப்பட்டிருந்தது. ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தொன்பது ஆறுல சொல்லியிருந்தார், உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைப்பேன். எப்படி? இயேசு கிறிஸ்துவ ஜாதிகளுக்கு, அப்ப புற ஜாதிகளுக்கு ஒளியாக வைப்பேன். அப்படிப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் அங்க சொல்லப்பட்டிருந்தது. ஆதியாகமம் ஆபிரகாமிட்ட ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருந்தது பன்னிரெண்டு மூன்றுல, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உன்னால் ஆசீர்வதிக்கப்படும். வெறும் யூதர்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்கன்னு இல்லை, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து வரும்போது ஆசீர்வதிக்கப்படும். அப்ப இயேசு கிறிஸ்து புற ஜாதிகளில் இருந்தும் அந்த கூட்டோட சேர்ந்து தான் அவர் வருவாருங்கிறத தீர்க்க தரிசனங்கள் ஆறு புஸ்தகங்கள் அவங்க எழுதி வச்சிருந்தாங்க. அப்ப அப்படிப்பட்ட அதுகளெல்லாம் இவர் வந்து காட்டுறாரு. அதனால தான் அதுல என்ன போட்டிருக்குன்னா, புறஜாதி பெண்கள், அந்த ஐந்து பெண்கள் நம்ம சொன்னோம். அந்த ஐந்து பெண்கள்ல புறஜாதி பெண்கள் யாரெல்லாம் அப்படின்னு கேட்டால், தாமார் புறஜாதி பெண், கானானிய பெண், அல்லேலூயா. ராகாப் புறஜாதி பெண், கானானிய பெண். ரூத் வந்து மோவாபிய பெண். ஆனா இதுல இருக்கக்கூடிய அந்த உரியாவின் மனைவி, உரியாவின் மனைவி உடனே வேறு பெண்ணுன்னு சொல்லுவாங்க. இல்ல, அவ யூத பெண் தான். ஏன்னா அவங்க அப்பா எல்லாம் தாவீதின் அரண்மனையில் இருந்த யூதர்கள். ஆனா அதுல போட்டிருக்காங்க ஏத்தியனான உரியாவின் மனைவின்னு போட்டிருக்கான். ஆனா ஏத்தியனா அவன் மட்டும்தான் வேற ஜாதியில இருந்தானே தவிர இவன் வந்து ஒரிஜினல் யூத ஜாதி. அது போல மரியாள், இயேசுவின் தாய் மரியாள், இவனும் யூத ஜாதியில உள்ள ஒரு பெண். அப்ப இப்படி இது ரெண்டு பெண்கள், யூத ஜாதி பெண்களும் மற்ற பெண்களுடைய பெயர்கள், புற ஜாதி பெண்களுடைய பெயர்களும் ஏங்க எழுதி வச்சிருக்காங்க மத்தேயு சுவிசேஷத்தில். அவர் இது எல்லாம் ஆண்டவர் இதனால தான் வந்தார், அந்த தீர்க்க தரிசனங்களை நிறைவேறுதலுக்காக அவர் காட்டினார், இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்ப இயேசு கிறிஸ்து அதுபோல லூக்கா என்ன சொல்றாருன்னா, யூத பாரம்பரியப்படி அங்க எதுவுமே வேற பெண்களுடைய பெயரை கொண்டு வராம அப்படியே என்ன செய்யறாங்க, அந்த பட்டியலை வந்து அப்படியே கொடுக்கிறார். அதனால தான் அதுல கீழே போட்டிருக்கு, ஒரு ஒரு சுவிசேஷத்துல யாக்கோபு யோசேப்புக்கு அப்பா, என்ன ஒண்ணுல ஏலி யோசேப்புக்கு அப்பா. அல்லேலூயா. அப்ப ஒண்ணு, அந்த ஏலின்னு சொல்லப்படுறவர் யோசேப்புடைய சொந்த அப்பா இல்ல, யாருடைய அப்பா? அந்த மரியாளுடைய அப்பா, அந்த அவங்களுடைய வம்சாவளி. நீங்க அந்த தாவீது முதல் அதை எடுத்து நீங்க வரிசை அந்த இதையும் அதையும் பார்த்தீங்கன்னா ரெண்டுலையுமே பேர்கள் ஒன்றாக வரவே வராது, ரெண்டுமே ரெண்டு தலைமுறைகள். அதனால அந்த அதை தான் சொல்றது, கண்கள் என்ன செய்யணும், முதல்ல திறக்கப்படணும். கண்கள் திறந்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள், வேத ரகசியங்கள்.